நீட் தேர்வு முறைகேடு வழக்கில் தேசிய தேர்வு முகமை உச்சநீதிமன்றத்தில் தற்பொழுது பதில் மனு தாக்கல் செய்துள்ளது. பீகார் மாநிலத்தில் நீட் வினாத்தாள் கசிவு குறித்து சிபிஐ விசாரணையானது நடத்தி வருகிறது. பதினேழு மாணவர்களுக்கும் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளதாக NDA பதிலளித்துள்ளது. இந்நிலையில் நீட் தேர்வு முறைகேடு சிறிய அளவிலேயே நடைபெற்றுள்ளதாக பதில் மனுவில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீட் முறைகேடு வழக்கில் பாட்னா எய்ம்ஸ் மருத்துவர்கள் நான்கு பேரை சிபிஐ கைது செய்தது. அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். பீகார் மாநிலத்தில் நீட் தேர்வு எழுதிய பதினேழு மாணவர்களின் தேர்வு முடிவுகள் நிறுத்தி வைக்கப்படுவதாக தேசிய தேர்வு முகமை பதில் அளித்துள்ளது. இதுகுறித்த மேலும் தகவல்களை நமது செய்தியாளர் ராமகிருஷ்ணனிடம் கேட்கலாம். ராமகிருஷ்ணன், விவரம் என்ன?
அதாவது பீகார் மாநிலத்தில் நீட் தேர்வு எழுதிய பதினேழு மாணவர்களுடைய தேர்வு முடிவுகள் தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக தேசிய தேர்வு முகமை என்பது உச்சநீதிமன்றத்தில் தனது பதில் மனுவில் தெரிவித்திருக்கிறது. கடந்த மே மாதம் ஐந்தாம் தேதி நாடு முழுவதும் நீட் தேர்வு என்பது நடைபெற்றது. அந்த நீட் தேர்வின் போது பீகார் உள்ளிட்ட சில மாநிலங்களில் தேர்வுக்கு முன்பேயே வினாத்தாள்கள் கசிந்ததாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்குகள் என்பது தொடரப்பட்டிருக்கிறது. இந்த வழக்குகள் என்பது இன்றைய தினம் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் தலைமையிலான அமர்வில் இன்றைய தினம் விசாரணைக்கு வர இருக்கிறது. ஏற்கனவே கடந்த முறை இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது வினாத்தாள்கள் கசிவு என்பது மோசடியாக இருக்கிறது. இது தொடர்பாக இதுவரை மத்திய அரசு அல்லது தேசிய தேர்வு முகமை என்பது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது, எந்த மாநிலத்திலெல்லாம் இந்த வினாத்தாள்கள் கசிவு ஏற்பட்டிருக்கிறது, இதுவரை எடுக்கப்பட்டிருக்கின்ற நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்து தனது பதில் மனுவில் தெரிவிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தெரிவித்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் தான் இன்றைய தினம் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு வர இருக்கின்ற நிலையில் தனது பதில் மனுவை தாக்கல் செய்திருக்கிறது தேசிய முகமை. பீகார் மாநிலத்தை பொறுத்தவரையில் மாணவர்கள் ஏராளமானவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அந்த மாணவர்களில் ஒரு மையத்தில் தேர்வு எழுதிய மாணவர்கள் பதினேழு மாணவர்களுடைய தேர்வு முடிவுகள் தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. மொத்தம் பதினேழு மாணவர்களுடைய தேர்வு முடிவுகள் மட்டுமே நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக உச்சநீதிமன்றத்தில் தனது பதில் மனுவில் தெரிவித்திருக்கிறது. இன்றைய தினம் உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கை விசாரணைக்கு வரும்போது மேலும் பல்வேறு விஷயங்களை முகமை என்பது தெரிவிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உச்சநீதிமன்ற நீதிபதிகளை பொறுத்தவரையில் இந்த வினாத்தாள்கள் கசிவு ஏற்பட்டிருப்பதால் மீண்டும் ஏன் தேர்வு எழுத தேர்வு நடத்தக்கூடாது என்ற ஒரு கேள்வியை கடந்த முறை விசாரணையின் போது தெரிவித்திருக்கிறது தெரிவித்தார்கள். ஆனால் மேலும் நீட் தேர்வு என்பது நடத்தப்பட்டால் சுமார் இருபத்தி மூன்று லட்சம் மாணவர்கள் இந்தியா முழுவதும் பாதிக்கப்படுவார்கள். நீட் முறைகேடு என்பது சிறிய அளவிலேயே ஏற்பட்டிருக்கிறது, ஒன்று இரண்டு மாநிலங்கள் மட்டுமே ஏற்பட்டிருப்பதால் மீண்டும் தேர்வு நடத்த தேவையில்லை என்று மீண்டும் இன்றைய தினம் உச்சநீதிமன்றத்தில் NDA தனது பதில் மனுவில் தெரிவித்திருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.